ரிஷபம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். அதிர்ஷ்டத்தின் வரவை நோக்கி வெகுவாக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் ஆறாம் தேதி வரை, அதாவது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி ரிஷபராசி என்பதே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே வியாழக்கிழமை வரை அமர்ந்திருப்பார். வியாழக்கிழமையிலிருந்து அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் அவரோடு புத பகவானும் வெள்ளி முதல் வெள்ளிக்கிழமை முதல் வந்து சுக்கிர பகவானும் அமர்வார்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கும்பராசியிலே சனி பகவானும், லாபஸ்தானத்திலே ராகு பகவானும், விரயஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல்ல கிரக அமைப்புகள். இந்த வாரத்தில் வந்து சூரிய பகவான் அவர் தான் முக்கியமானது. ஏனென்றால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற விதிப்படி இந்த வாரத்தில் வந்து அதாவது திங்கட்கிழமையில இருந்து தட்சிணாயன காலங்கள் முடிவுற்று உத்தராயண காலகட்டங்கள் ஆரம்பிக்கிறதுனால தை மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் மகர ராசியிலே அற்புதமாக பிரவேசிக்க காத்திருக்கின்றார். மூன்றாம் இடத்த அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, ஒன்று ஆகிய இடங்களிலே இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்தில் கிரக அமைப்புகள். முதல்ல வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நிகழ்ச்சிகள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியும் பதினோரு பன்னெண்டு மணி வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதியும் வருகின்றது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை மூன்று மணி வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பிறகு சதய நட்சத்திரமும் வருகிறது. இந்த நாள் மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய ஒரு சுப நாளாக அமைய காத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் போகி பண்டிகை, அதாவது பழையன கழிதலும் புதிய நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான துவக்கமான நாளாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நம்மெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த தை மாதம், அதாவது தை தமிழர் திருநாள் அன்று பிறக்கிறது தை பொங்கல். அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு கரிநாள். திதியை பொறுத்த மட்டுக்கு சதுர்த்தி திதி முடிவடைந்து பஞ்சமி திதி அன்று காலைல பத்து மணிலேருந்து பஞ்சமி திதி வருகிறது. அதே மாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து மதியம் ஒரு மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாய் நட்சத்திரம். அன்றைய தினம் வந்து சித்த யோகமும் மரண யோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திதியை வந்து உங்களுக்கு சஷ்டி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, முருகனுக்குரிய ஒரு திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பகல் பதினொன்றரை மணிக்கு மேலே உத்திரட்டாய நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் வந்து மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். அடுத்ததாக புதன்கிழமை, அதாவது பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை. திதியை பொறுத்தளவுக்கு சப்தமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு ரேவதி நட்சத்திரம். அன்றைய தினம் வந்து மரண யோகம் கூடிய நாள், அன்று காணும் பொங்கல். அடுத்ததாக வியாழக்கிழமை அன்னைக்கு மிக அற்புதமான நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் அஷ்டமி திதி வருகிறது. யோகத்தை பொறுத்தளவுக்கு அன்னைக்கு வந்து அமிர்த யோகம் கூடிய நாள், அன்று அஷ்டமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து அன்னைக்கு அசுபதி நட்சத்திரம் வருகிறது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை, தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்னோம் இல்லையா, அந்த தை மாதத்தில் சுப முகூர்த்த நாளாக வரக்கூடிய முதல் நாளே அன்றைய தினம்தான். அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவமி திதி, பரணி நட்சத்திரம் சுப நாளாக வருகிறது. அடுத்ததாக இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு திதியை வந்து வளர்பறையில் வரக்கூடிய தசமி திதியும் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் அமிர்த யோகம் கூடிய ஒரு நல்ல அருமையான நாளாக அமைய காத்திருக்கிறது. அன்பாலே இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும். முதல்ல வந்து நமக்கு வந்து பணப்பொருளாதாரம் நன்றாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தனஸ்தானாதிபதியாக புத பகவான் சுக்கிரனோடு இணைந்து இந்த வாரத்தில் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்க காத்திருக்கின்றார். அதனால் இந்த வாரத்தில் வந்து பணப்பொருளாதாரம் சிறப்பாக அமையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து முதல் ஒரு சுபமான விஷயம். அடுத்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை அந்த குடும்பாதிபதியே பார்க்கும் காரணத்தினாலும் இந்த வாரம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் வந்து நல்ல மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு. அடுத்ததாக வந்து செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது வந்து அது வந்து ஒரு யோகமான விஷயங்கள் தான். ஏன்னா ஏழாம் இடத்தை அதிபதி எட்டாம் இடத்துல அமர்றது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பு. கணவன் மனைவி உறவுகள்லாம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஒரு யோக பலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த பண்டிகை காலங்கள் அப்படிங்கிறனால இன்னும் தொழில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு வருஷமாக வந்து சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல தான் அமர்ந்திருப்பார். அதனால் இந்த வரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஜீவனஸ்தானம் நல்லா வலுவாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொருளா பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கும் சரி, தொழில் வியாபாரங்களை பொறுத்தளவுக்கும் சரி, இந்த வாரம் ஒரு நல்ல சுபமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு, ராஜ உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பாலும் விடுமுறை நாட்களாக வரக்கூடிய காரணத்தினால அந்த புதன்கிழமை வரை உங்களுக்கு விடுமுறை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கிறமான வாய்ப்புகள் உண்டு. தனியார் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அதாவது பிற்பகுதி வியாழன்லேருந்து கொஞ்சம் வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரத்து தொடர்ச்சியாக விடுமுறை வர காரணத்தினால அடுத்து விடுமுறை முடிந்து பள்ளிக்கு சில காலகட்டங்களையும் கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மத்தியம பலன்கள் தான். அடுத்தபடியாக சுப யோகம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு போகிற இந்த வாரம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மங்கள யோகமும் மங்கள பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து இந்த உடல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு எட்டிலே செவ்வாய் அமர்ந்த காரணத்தினாலும் ஆறாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திற்கு செல்லும் காரணத்தினாலும் கொஞ்சம் உடல்நிலைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதாவது தேவையில்லாத பொருள்களை உட்கொள்ளுதல் அல்லது அலைச்சல், மன உளைச்சல் இவைகளை தவிர்த்தல் இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு சுபயோக பலன்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு உண்மையில் இந்த வாரம் வந்து நல்ல பலப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்யோன்ய பாவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த உறவினர்களுடைய வருகை அல்லது அவர்களால் சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த பண்டிகை காலத்தை ஒட்டி வந்து உணவு உறவினர்கள் வந்து வருவாங்க இல்லையா, அதனால் அவர்களால் உங்களுக்கு லாபமும் உண்டு. அதே நேரத்தில் சிறு சிறு இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த வாரத்தில் வந்து வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். சுற்றுலா ஸ்தலங்களுக்கு அல்லது வந்து ரிலேஷன் வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு யோகமான வாரம் தான். குறிப்பாக வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய வாரமாக அமையும். ஏன்னா வந்து புது முயற்சிக்குரிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கனால அந்த யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு வந்து மங்கள பாக்கியங்கள் கிடைக்கணும் இதெல்லாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு சுப செய்தியும் கிடைக்கும். இந்த வாரத்தில் இறைவன் அனுக்கிரகத்தினால எல்லா விதமான நன்மைகளையும் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.